Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக எச்சரிக்கையான நியூஸை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதி மிகவும் எச்சரிக்கையான ஒரு நாளுங்க. அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய எட்டாவது மாதமான கார்த்திகையுடைய இருபத்தி எட்டாம் நாள், கிழமை வந்து வெள்ளிக்கிழமை. ஸோ வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை ரொம்பவே முக்கியமான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். ஆக்சுவலி இந்த வெள்ளிக்கிழமை அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. இந்த வெள்ளிக்கிழமை கார்த்திகை தீபமானது வருது. கார்த்திகை தீபம் என்று சொன்னாலே நம்ம நினைவிற்கு ஞாபகம் வருவது திருவண்ணாமலை தான். ஏன்னா திருவண்ணாமலையில தான் கார்த்திகை தீபமானது பயங்கரமாக ஏற்றப்படும். அங்கு ஏற்றப்படக்கூடிய கார்த்திகை தீபத்தை பார்த்துட்டு தான் வீடுகள்லேயே கார்த்திகை தீபமானது ஏற்றி வைக்கப்படும். அதனால் திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் ரொம்ப விசேஷமானது. திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை தரிசிக்கிறதுனால இத்தனை நன்மைகள் நமக்கு கிடைக்கும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. எத்தனை நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிற ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை தரிசித்தா இத்தனை நன்மைகள் நமக்கு கிடைக்குமாங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஆக்சுவலி எல்லா கோவில்கள்லையுமே தீபம் ஏற்றுவது விசேஷமாக இருந்தாலும் திருவண்ணாமலையில் ஏற்றப்படக்கூடிய தீபம் தான் மகா தீபமாக சொல்லப்படுது. அதை பார்த்தாலே கோடி புண்ணியம் நமக்கு வந்து சேரும். அதை விட நம்மளோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கொடிய விதமான நோய்கள் அகலும். திருவண்ணாமலையில் ஏற்றப்படக்கூடிய தீபம் மட்டும் ரொம்ப சக்தி வாய்ந்தது. சரி வாங்க, இப்போ இந்த தீபத்தை தரிசிக்கிறதுனால எத்தனை நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ரகசியத்தை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பொதுவாக நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலம் அப்படின்னா திருவண்ணாமலையை வந்து சொல்லலாம். இங்கு சிவனே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மலையாக அமர்ந்திருப்பதாக ஐதீகம். அதனால தான் சிவனை வலம் வந்து வழிபடுவதாக நினைத்து பக்தர்கள் இந்த மலையை கிரிவலமாக வந்து வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் இங்கு ஏற்பட்டிருக்கு. அளவில்லாத சிறப்புகள் அற்புதங்கள் நிறைந்த தலமாக இன்றளவுக்கும் திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விளங்கி கொண்டிருக்கிறது. திருவண்ணாமலையுடைய சிறப்புகளுக்கு முதன்மையாக இருப்பது திருக்கார்த்திகை என்று மலை உச்சில ஏற்றப்படக்கூடிய அந்த மகா தீபம்தான். இது போல மலை உச்சியில தீபமேற்றி வழிபடக்கூடிய வழக்கம் வேறு எந்த கோவில்லையுமே கிடையாது. இந்த கோவிலில் மட்டும்தான் முதன்மையானதாகவும் திகழ்கிறது.
ஸோ இந்த திருவண்ணாமலை தீபத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். கார்த்திகை தீபம் என்றாலே நம்ம நினைவிற்கு ஃபஸ்ட்டு வருவது இந்த திருவண்ணாமலை மலை உச்சியில் ஏற்றப்படக்கூடிய மகா தீபம்தான். இந்த மகா தீபம் இருபது கிலோமீட்டர் தூரம் வரையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரியும். இருந்தாலும் சிறப்பு அனுமதி பெற்று மலை மீது ஏறி சென்று மகா தீபத்தை தரிசிப்பது பலரும் வழக்கமாகலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வைத்திருக்கிறாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு தீபத்தை பார்த்தா ஆயிரக்கணக்கான தீபத்தை பார்த்ததுக்கு சமம் என்று சொல்லப்படுது. மேலும் திருவண்ணாமலையில் ஏற்றப்படக்கூடிய இந்த மகா தீபத்தை தரிசிப்பதற்காக ஒவ்வொரு ஆண்டுமே கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலையில் அந்த கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு குவிவாங்க. குவியும் போது அந்த திருவண்ணாமலை இடமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மக்கள் வெள்ளத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அலைமோதும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த திருவண்ணாமலையில் இந்த தீபத்தை தரிசிக்கிறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த இடத்துக்கு போய் தரிசனம் பண்ணிடுறாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரியாமல் இருக்குது. இந்த மகா தீபத்தை தரிசிக்கிறதுனால என்ன பலன் கிடைக்கும் என பலரும் தெரியாமல் இருக்கிறவங்க போக மாட்டோம். கூட்டம் இந்த நேரத்தில் அதிகமாக இருக்கும் என நினைத்து பலரும் மகா தீபத்தை தரிசிக்கக்கூடிய வாய்ப்பை தவற விடுறோம். அப்படி தவற விடுறவங்களுடைய கவனத்துக்கு இந்த வீடியோவில் அதை தரிசிக்கிறதுனால என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். திருவண்ணாமலையில் ஏற்றப்படக்கூடிய கார்த்திகை தீபத்தை நேரில் பார்க்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இருபத்தி ஓரு தலைமுறைக்கு முக்தி கிடைக்கும். ஒரு தலைமுறை இரு தலைமுறை கிடையாது, இருபத்தி ஓரு தலைமுறைக்கு முக்தி கிடைக்கும். திருவண்ணாமலையில் ஏற்றப்படக்கூடிய தீபத்தன்று மலையை பார்த்து நமச்சிவாயா என்று நாம் சொன்னால் அந்த மந்திரத்தை மூன்று கோடி முறை உச்சரித்த புண்ணியம் கிடைக்கும். நாம் ஒரு முறை சொல்லக்கூடிய மந்திரத்தை மூன்று கோடி முறை உச்சரித்த புண்ணியம் கிடைக்க செய்யும். அப்புறம் திருவண்ணாமலை உச்சியில் தீபம் ஏற்றப்படும் போது மலைக்கு உள்பகுதியில் பூஜைகள் நடக்கக்கூடிய ஒளி கேட்டதாக ராமணர் சேஷாத்திரி சுவாமிகள் உள்பட பல அருள்வார்கள் கூறியிருக்கிறாங்க. அந்த அருள்வார்கள் கூறியதுக்கேற்ப நாமளும் அங்கே தரிசனம் பண்ணும்போது அந்த சத்தத்தை நாமளும் கேட்கலாம் என்றெல்லாம் வந்து சொல்லப்படுது. இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனில் கேட்காட்டியும் நம்ம அந்த இடத்துல இருக்கும்போது அந்த வைபை நம்மளால் உணர முடியும். திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்ட பிறகு அதை பார்த்து வணங்கியபடி கிரிவலம் வருந்தா அந்த ஜோதியின் கதிர்கள் நம் உடம்புல பட்டு ஆன்ம சக்தியானது நமக்கு அதிகரிக்கும். இதெல்லாம் வந்து ஒரு ஐதீகமாக நம்பிக்கையாக சொல்லப்படுது. திருவண்ணாமலை தீபம் பார்க்கறதுனால இவ்வளவு புண்ணியம் வந்து சேருமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அப்கோர்ஸ் கண்டிப்பாக இவ்வளோ புண்ணியம் நமக்கு வந்து சேரும். நீங்கள் வெறும் ஒரே முறை கிரிவலம் இல்லைன்னா இந்த தீபத்தை வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் மிராக்கள் நடக்கும். இந்த டைம் கூட்டம் அதிகமாக இருக்குது அப்படிலாம் யோசிக்காதீங்க. கூட்டம் அதிகமாக இருக்குதுன்னா அப்போ அந்த இடத்துல எவ்வளோ சக்தி இருக்குது அப்படிங்கிறத அந்த கூட்டத்தை வச்சே நீங்கள் தெரிஞ்சுக்குங்க.
ஒருவேளை நாங்கள் வயதில் ரொம்ப முதியவர்களாக இருக்கிறோம், எங்களால் போக முடியாது அப்படின்னு சொல்கிறோங்க, டிவியில் ஒளிபரப்பு ஆகுள்ள அப்போ அதை நேரடியாக டிவியில் பார்த்து நான் சொன்ன அந்த மந்திரத்தை சொல்கிறத அதெல்லாம் வந்து பண்ணுங்க, நிச்சயம் உங்களுக்கு முக்தி கிடைக்கும். ஏன்னா நினைத்த இடத்துலேருந்து நமக்கு முக்தி தரக்கூடிய ஒரு தலனா அது திருவண்ணாமலையை சொல்லலாம். அதனால் நம்மளால் போக முடியாட்டியும் நேரில் நாம் வந்து பார்க்காததை டிவி மூலிமா பார்த்து மந்திரத்தை சொல்லி வீட்டில் இருந்தே கூட நாம் பலனடையலாம். அதனால் வயதானவர்கள்லாம் வந்து அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. இந்த தீப திருநாளில் ஐந்து முறை, அதாவது மொத்தம் எழுபது கிலோமீட்டர் தூரம் கிரிவலம் வந்தால் நம்ம எவ்வளவு பெரிய பாவம் செய்திருந்தாலும் அவற்றிலிருந்து முழுமையான விமோசனம் கிடைக்கும். இது புராணங்கள்லே கூறப்பட்டிருக்கு. அதாவது இந்த தீப திருநாளில் திருவண்ணாமலையில் ஐந்து முறை கிரிவலம் வந்தால் நாம் எவ்வளவு பாவம் செய்திருந்தாலும் அவற்றிலிருந்து முழுமையான விமோசனம் நமக்கு கிடைக்கும். மலை மீது ஏற்றப்படும் போது தீப மங்கள ஜோதி நம நம என்ற பாடலை பாடி நாம் வழிபாடு செய்யணும். அப்படி வழிபட்டால் வாழ்வில் மங்களங்கள் தடையாகிட்டு இருக்கிறவங்களுக்கு அடுத்த வருட கார்த்திகை தீபத்தில் ஜோடியாக வந்து அங்கே வணங்குற மாதிரி வாழ்வில் மங்களம் பெருகும். கார்த்திகை தீபத்துக்கு மூன்றாவது நாள் மலையை வந்து பஞ்சமூர்த்திகள் வலம் வருவது மிக சிறப்பாக நடைபெறும். அப்போது நாமும் கிரிவலம் வருவது மிகப்பெரிய புண்ணிய பலனை தரும். ஸோ இதெல்லாம் தெரியாதம இருக்கிறதுனால தான் இந்த வீடியோவில் கிரிவலம் வர்றது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதே போல் திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை காண சித்தர்கள் சூட்சமாக வருவார்கள் என்பது நம்பிக்கை. அப்படி வரக்கூடிய சித்தர்கள் மலை உச்சியில தீபம் ஏற்றக்கூடிய கொப்பரை நெய்யில் சக்தி வாய்ந்த மூலிகை தைலங்களை சேர்த்து விடுவதாக சொல்லப்படுது. இதனால தான் தீபத்திலிருந்து வெளிப்படக்கூடிய புகை தீய சக்திகளை அழிப்பதாக கருதப்படுது. என்ன ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயங்கிறத இந்த ஒரு பாயிண்ட்ல நீங்கள் தெரிஞ்சிருக்கலாம். ஸோ இன்றளவும் நடக்கக்கூடிய அதிசயம். அந்த அதிசயம் வீடியோலாம் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கோவிலுக்கு போக முடியாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. திருவண்ணாமலையில் நடக்கக்கூடிய தீப திருவிழாவை லைவாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதே போல் இந்த திருவண்ணாமலையில் மலை சுமார் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தெட்டு அடி உயரம் இருக்குது. கீழிருந்து மலை உச்சி வரை செல்ல சுமார் எட்டு கிலோமீட்டர் மலை ஏற சுமார் நான்கு மணி நேரமாவது ஆகும். கார்த்திகை தீபத்துக்கு சர்வலாய தீபம், கார்த்திகை விளக்கீடு, ஞான தீபம், சிவஜோதி, பரஜுடர் என்ற பெயர்களும் சொல்லப்படும். கார்த்திகை தீபத்தன்று கிரிவலம் செல்லக்கூடிய உங்களுக்கு ஆயிரம் அஸ்வமேத யோகம் செய்த பலன் கிடைக்கும். கார்த்திகை தீப தினத்தன்று சிவலிங்கம் முன்பு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். கார்த்திகை தீபம் ஏற்றப்படக்கூடிய காட்சியை நேரில் பார்த்து வழிபடுபவர்களுக்கு சகலதானம் கொடுப்பதால் கிடைக்கக்கூடிய புண்ணியங்கள் கிடைக்கும். கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திர திருவண்ணாமலை தலத்தில் ஏதாவது ஒரு இடத்துலையாவது தீபம் ஏற்றி வழிபட்டால் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இப்படி பல சிறப்புகளை கொண்டு இருக்கு இந்த மகா தீபம். இந்த மகா தீபத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க.
வெள்ளிக்கிழமை அதுவுமா வருது, இது இன்னும் ஒரு சிறப்பு. இந்த தீபத்தை வந்து நீங்கள் லைவாக பார்க்கணுன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்னது போல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. கண்டிப்பாக லைவாக நான் போடுறதை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளலாம். இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இந்த தீபத்தை பற்றி தெரியாமல் இருந்தாங்கன்னா இந்த தீபம் ஏற்றுறதுடைய சிறப்பையும் இந்த தீபத்தை பார்த்தால் என்ன புண்ணியங்கிறதையும் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான வீடியோலாம் போடுறதை எல்லாமே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.